Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 8வது மாதத்தினுடைய முதல் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலும் அனுக்கிரகத்தினாலும் கடந்த 7 மாதங்கள் வரையிலும் தேவன் நம்மை கண்ணின் கருவிழியை போல பாதுகாத்து, பல சிக்கல்கள் இருக்கலாம் அல்லது மகிழ்ச்சி துக்கங்கள் என கலந்த வாழ்க்கை இருக்கலாம், ஆனால் தேவன் நம்மை கைவிடாமல் நடத்தி கொண்டு வந்தார். அருமையானவர்களே, இந்த 8வது மாதத்திலே கர்த்தர் உங்களோடு கூட சொல்லுகிற வார்த்தை, திடன் கொள்ளுங்கள். ஆம் அருமையானவர்களே, யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று. அவர் உலகத்தை ஜெயித்திருக்கிறபடினாலே நீங்களும் நானும் நிச்சயமாக நாம் எந்த நிலைகளில் இருந்தாலும், எந்த பிரச்சனைகளில் இருந்தாலும், எந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். நாம் ஆராதிக்கிற, நாம் வணங்குகிற, நாம் கைப்பற்றிருக்கிற நல்ல ஆண்டவர் இந்த உலகத்தையும் உலகத்தின் உள்ளவைகளையும் ஜெயித்திருக்கிறபடினாலே நீங்களும் நானும் ஜெயிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்கிற நம்பிக்கை நீங்கள் திடன் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் இந்த மாதம் உங்களோடு கூட வாக்குரைக்கிறார். அநேக காரியங்கள் தடைப்பட்டது போல இருக்கலாம். ஆனா திருமண காரியங்களை ஏற்பாடு பண்ணி நிச்சயம் வரைக்கும் வந்து வந்து நின்று போகுது. அல்லது மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு பார்க்க வரோம், இது அதோட பார்த்துட்டு போறாங்க, பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க என்கிற துவக்கம், என்கிற தடுமாற்றம், என்கிற பல நிலைகளில் நீங்கள் சோர்ந்து போயிருப்பீர்கள். ஆனால் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மாசம் நீங்கள் திடன் கொள்ளுங்கள். உங்களுக்கான காரியத்தை, ஏற்ற காரியத்தை தேவனே திடப்படுத்துவார். சில காரியங்கள் கை கொடுக்கிறது போல இருக்கு, ரொம்ப சிக்கலா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, இது நடக்குமா நடக்கலையா அப்படிங்கிற யோசனையா இருக்குன்னா பொறுமையா திடனா காத்துருங்க. ஒருவேளை அது வாய்க்கலாம், வாய்க்காமல் போகலாம். ஆனால் அதை தாண்டிலும் அருமையானதை தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிறார். நிறைய காரியங்கள் மனிதர்கள் ஆசையான வார்த்தையை ஆரம்பத்துல பேசுவாங்க, போக போக அவங்க சுயரூபத்தை வெளிப்படுத்துவாங்க. அப்ப ஆகா நல்லா தானே போணுச்சு, திருமணம் கட்டி கொடுத்து என் பிள்ளை நல்ல வாழ்க்கை தாங்க போணுச்சு, போக போக அவங்க முயற சரியில்லை, இப்படியெல்லாம் என் பாப்ப பிள்ளை கஷ்டப்படுறா, பையன் கஷ்டப்படுறான் என்று பல்வேறு நிலைகளில் நீங்கள் திடனற்று இருப்பீர்களானால் இந்த மாதம் கர்த்தர் உங்களை சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, திடனாய் அதை எதிர்கொள்ளுங்கள். நிச்சயமாய் உங்கள் உலகத்தை ஜெயித்தவர் உங்களோடும் நம்மோடும் கூட இருக்கிறார். அருமையானவர்களே, விளைவின ஒருவேளை பெருகி போகுது, சரியான மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனா மீண்டும் அதே நிலை. கடன் பிரச்சனை அடைச்சி தீர்ந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, மீண்டும் அதே நிலை. இந்த வீடை கட்டி அழகு பார்த்தலான்னு தேதியெல்லாம் குறிச்சேன், அதெல்லாம் தாண்டி போயிட்டு இந்த மாசம் ஒரு பிள்ளை கன்சீவாய் நல்லபடியா நடந்துரும்னு பார்த்தேன், ஆனா அது கலைஞ்சி போயிட்டு என்று பல்வேறு நிலைகளை உங்கள் வாழ்க்கையில சுமந்திருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை சொல்லுகிறார், உலகத்தை ஜெயித்தவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் இந்த மாதம் நிச்சயமாக ஜெயிப்பீர்கள். திடனா மட்டும் இருங்க, சோர்ந்து போகாதீங்க, எதை குறிச்சியும் கலங்காதீங்க. ரொம்ப சில நடந்த நிகழ்வுகளை நினைச்சு புலம்பாதீங்க. நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், கடந்தது கடந்ததாக இருக்கட்டும். ஒருவேளை இந்த நிகழ்ச்சிகள், இந்த நிகழ்வுகள் எல்லாம் நீங்கள் பார்க்கிற பொழுது நீங்க தோற்று போனது போல ஒரு பிம்பத்தை சாத்தா உங்களுக்கு உருவாக்குறான்னா நீங்க நிச்சயமா நான் சொல்றேன், கட்டாயம் சோர்ந்து போகாம திடனா இருங்க. எல்லாம் என் தேவனுடைய பார்வையில தான் நடந்திருக்கு.
இன்னும் என் தேவன் எனக்கு சிறப்பானதை செய்வார்னு நம்பிக்கையா இருங்க. ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க. தொடர்ந்து உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் தனிப்பட்ட ஜெபங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தேவை என்று சொன்னால் இந்த காணொலியை பார்க்கிற நீங்கள் எங்களுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதத்தினுடைய ஆசீர்வாதத்துக்காக தனிப்பட்ட விதத்தில் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் நாங்கள் கொண்டிருக்கிற அந்த திடனும் அந்த நம்பிக்கையும் உங்கள் வாழ்க்கையும் நிச்சயமாய் திடப்படுத்தும். நல்ல ஆண்டவர் உங்களை தொடர்ச்சியாய் பலத்தோடும் திடத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் நடத்துவார். தலைகளை தாழ்த்தலாம், ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த 8வது மாதத்துடைய முதல் நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை பார்த்து இந்த மாதத்துல திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று நீர் வாக்குரைத்திருக்கிற பிரகாரம் இயேசுவின் நாமத்தினாலே எந்தெந்த காரியங்களில் திடனற்று போனவர்களாய் மனம் குழம்பி சோர்ந்து போயிருக்கிற மனநிலைகளில் இப்பொழுது இருக்கிறார்களோ இந்த பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை திடனாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. திடன் கொள்ளுங்கள் என்று நீர் வெறுமையாய் வெறும் வார்த்தை சொல்லுகிறவர் அல்ல, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறவர், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர். தகப்பனே, வலது கரத்தை பிடித்து நான் உடனே இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணிருக்கிற தெய்வம் இந்த நாளிலே கண்ணீரோடு, கவலையோடு, பாரத்தோடு, குழப்பத்தோடு, பிரச்சனைகளோடு, ஏக்கத்தோடு, மாதம் மாதம் ஏன் எனக்கு இப்படியே மாறி போய்கொண்டிருக்கிறது என்று இருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் துவக்கமாய் மாறட்டும், பிரச்சனையின் முற்றுப்புள்ளியாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. புதிய அனுபவத்தையும் புதிய ஆசீர்வாதத்தையும் நன்மையும் தாங்கப்பா. பாக்கியம் உண்டாக வேண்டியவர்களுக்கு பாக்கியம் உண்டாகட்டும், பலன் உண்டாக வேண்டியவர்களுக்கு பலன் உண்டாகட்டும், வரன் உண்டாக வேண்டியவர்களுக்கு வரன் உண்டாகட்டும். திருமண நாட்கள் இந்த மாதங்களில் குறிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, நிச்சயிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதமாய் காரியங்களை வாய்க்க செய்வீராக ஆண்டவரே. தகப்பனே, இரண்டாவது மறுமணத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக இயேசுவின் நாமத்தினாலே. நெடுங்காலமாய் திருமணத்துக்காய் காத்திருக்கிற வயதான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவர். யாரும் திடனற்று போகக்கூடாது, எல்லாம் திடனாய் இருக்கட்டும். உம்மை சார்ந்து திடனாய் வாழ்ந்து இந்த மாதத்துல மகிழ்ச்சியான அநேக செய்திகளை இந்த ஊழியத்தின் சார்பாய் நாங்கள் கேள்விப்பட சந்தோஷப்பட கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும். யாரெல்லாம் எங்களோடு கூட இணைந்து இருக்கிறார்களோ மாதந்தோறும் இந்த ஊழியத்துக்காய் உதவி செய்கிற கரங்களை திடப்படுத்துவீராக, அந்த குடும்பங்களை திடப்படுத்துவீராக ஆண்டவரே. அவர்கள் இருதயத்தில் நீங்க பேசியிருக்கிறீங்க. அநேக லட்சங்கள் இருந்தாலும் ஒரு சில இருதயங்கள் உமக்காய் இந்த ஊழியத்தை ஆண்டவரே நிறுத்த வேண்டும் என்கிற ஏக்கம் இருக்கிற இருதயங்கள் திடப்படுத்தப்படட்டும் என்று அடியான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கிருபைகளுக்குள்ள மூடுங்க, ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இரட்சகர் இயேசுவின் இன்பநாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனும் அன்பு நிறைந்த பிதாவே, ஆமென். Thank you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை திடப்படுத்துவார். தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காக ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் உங்கள் பட்சத்தில் இந்த மாதம் உங்களோடு கூட இருந்து பல காரியங்களை திடப்படுத்தி நடத்தி தருவார். Thank you. God bless you.